Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஆடி செவ்வாய்க்கிழமை ரொம்பவே விசேஷமான நாள். இந்த நாள்ல நாம் எவ்வாறு வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும், அம்மனுக்கு பிடித்தமான எந்த பொருளை வைத்து வழிபட்டால் அம்மனுடைய பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆடி மாதம் வந்தாலே அது அம்மனுக்குரிய மாதம். ஒவ்வொரு நாளும் அம்பாளை நாம் வழிபட வேண்டும். அந்த வகையில ஆடி மாதத்துல வரக்கூடிய ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் மற்றும் ஆடி மாதத்து ஞாயிற்றுக்கிழமை ரொம்பவே விசேஷமானது. ஆடி மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல பெண்கள் ஔவையார் விரதம் இருந்து கொழுக்கட்டை படையல் செய்து வழிபடுவார்கள். காலம் காலமாகவே நம்மளுடைய முன்னோர்கள் கடைபிடித்து வந்த மிகவும் அற்புதமான ஒரு நோன்பு இது. இந்த நோன்புடைய மகிமையை தங்களுடைய சந்ததியருக்கு பெண்கள் சொல்லி கொடுத்து சென்றிருப்பார்கள். வழி வழியாக வரக்கூடிய குடும்ப பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடித்து வருகின்றார்கள். ஆடி மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல சுமங்கலி பெண்கள் மஞ்சள் பூசி குளிப்பதால் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். அதே போன்று ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகள்ல பெண்கள் ஔவையார் விரதம் கடைபிடிப்பது அந்த வீட்டிற்கு சுபிக்ஷத்தையும் மங்களத்தையும் கொடுக்கும். வரலட்சுமி விரதம், மகாலட்சுமி நோன்புகள்ல கொழுக்கட்டை தான் பிரசாதமாக இருக்கும். பெரும்பாலும் நெய்வேத்தியமாக இந்த கொழுக்கட்டையை ஔவையார் நோன்பிலும் உப்பில்லாமல் செய்யும் வழக்கம் இன்றைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. இந்த கொழுக்கட்டையை நோன்பு இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும்தான் சாப்பிட வேண்டும். அதை வேற எந்த ஆணுக்கும் கொடுக்க கூடாது. ஆடி மாதத்துல இருந்துதான் விரதங்கள், பண்டிகைகள், விசேஷங்கள், உற்சவங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக தொடங்கும். ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகள் ரொம்பவே விசேஷமானவை. ஆடி செவ்வாய் தேடி குழி, அரைத்த மஞ்சள் பூசி குழி என்பது பழமொழி. ஆடி செவ்வாய் அன்று எண்ணெய் தேய்த்து குளித்தால் மங்களம் தங்கும் என்பது மரபு. ஆடி செவ்வாய் விரதம் துர்க்கை முருகனுக்குரிய விரதமாகும். முருகப்பெருமானின் அவதாரமே செவ்வாய் கிரகம் என்று நம்பப்படுகின்றது. செவ்வாய் தோஷத்தாலும் நாக தோஷத்தினாலும் திருமண தடைப்பட்டவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் செவ்வாய்க்கிழமைகள்ல துர்க்கை மற்றும் முருகப்பெருமானை வழிபடுவதால் தோஷம் நிவர்த்தியாகி திருமண பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். ஆடி செவ்வாயில் ஔவையார் நோன்பு இருந்தால் கன்னி பெண்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் நடைபெறும். கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய ஔவையார் அம்மன் கோவிலில் திருமண தடை தோஷம் நீங்கவும் குழந்தை பேறு கிடைக்கவும் விதவிதமான கொழுக்கட்டைகளை படைத்து வழிபடுவது வழக்கம்.
இரவு நேரத்தில்தான் இந்த நோன்பு கடைபிடிக்கப்படும். அரிசியை கழுவி உலர வைத்து அதை உரலில் இடித்து மாவாக எடுத்துக்கொள்வார்கள். முழு தேங்காய், தீபம் போட நல்லெண்ணெய் என அனைத்தையும் தயார் செய்வார்கள். இளம் பெண்கள் முதல் வயதான சுமங்கலிகள் வரை ஒரு பகுதியில் இருக்கும் அனைத்து பெண்களும் ஒன்று கூடி இந்த விரதம் இருந்து நோன்பை மேற்கொள்வார்கள். காலம் காலமாக இந்த ஔவையார் நோன்பு நோக்கும் பெண்ணின் வீட்டில் வயதான சுமங்கலி பெண்ணின் தலைமையில் இந்த நோன்பு மேற்கொள்ளப்படும். இடித்து வைத்த அரிசி மாவை உப்பு சேர்க்காமல் பிசைந்து கொழுக்கட்டை செய்து அந்த கொழுக்கட்டைகளை வாழை இலை, வேப்பிலை, மாவிலை, புளிய இலை மற்றும் புங்க இலை ஆகியவற்றில் பரப்பி வழிபடுவார்கள். இந்த கொழுக்கட்டையில்தான் பலவிதமான உருவங்களை பிடித்து வைத்து வழிபடுவார்கள். கொழுக்கட்டையிலேயே விளக்கு செய்து எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு வழிபடுவார்கள். சாமி கும்பிடும் போது மூத்த சுமங்கலி பெண் ஔவையார் பிள்ளையார் கதைகளை அனைவருக்கும் கூறுவார்கள். ஔவையார் விரத வழிபாட்டை தொடர்ந்து மூன்று செவ்வாய்க்கிழமைகள்ல செய்வார்கள். ஆடி மாதம் விரதம் இருக்க முடியாதவர்கள் தை மற்றும் மாசியில் இந்த விரதத்தை மேற்கொள்வார்கள். அசந்தா ஆடியிலும் தப்புனா தையிலும் மறந்தா மாசியிலும் என்று நாட்டுப்புற பாடல் ஔவை நோன்பின் மகத்துவத்தை நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஆடி மாதம் தவறினாலும் அடுத்து வரக்கூடிய தை மற்றும் மாசியில் நோன்பு இருக்கலாம் என்பதை முன்னோர்கள் கூறியிருக்கின்றார்கள். திருமணமான பெண்களும் கணவருக்காக விரதமிருந்து வழிபடுவார்கள். கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து குடும்பம் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமை நிலைக்கவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் கணவன் நீண்ட ஆயுள் பெறவும் இந்த விரதத்தை கடைபிடிப்பார்கள். ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல மணமாகாத பெண்கள் விரதமிருந்து வழிபட்டு வந்தால் விரைவில் திருமணமானது கைகூடும். திருமண தடை ஏற்படுத்தும் தோஷங்களான கால சர்ப்ப தோஷம், களத்திர தோஷம், சனி தோஷத்தால் ஏற்படும் திருமண தடைகளும் செவ்வாய் தோஷத்தினால் பெண்களுக்கு ஏற்படும் திருமண தடைகளும் நீங்கும். ஆடி செவ்வாய் அப்படின்னு சொல்லும் பொழுதே அது அம்மனை வழிபட ஒரு உகந்த நாள். அம்மனுக்கு பிடித்தமான பொருளை வைத்து நாம் வழிபாடு செய்தால் அம்மனின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அம்மனின் அருளோடு சேர்ந்து மகாலட்சுமி தாயாரின் அருளையும் பரிபூரணமாக பெறுவதற்கு செவ்வாய்க்கிழமை அன்று எந்தெந்த பொருட்களை வைத்து வழிபட வேண்டும் தெரிந்து கொள்வோம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான பொருட்கள் பிடித்தமான பொருளாக இருக்கும். அந்த பொருட்களை வைத்து நாம் வழிபடும் பொழுது அந்த தெய்வம் மனம் இறங்கி வந்து நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைத்து அருளாசியும் புரிவார்கள். அப்படி பார்க்கும் பொழுது ஆடி மாதத்திற்கு உகந்த தெய்வமாக திகழக்கூடிய அம்பிகைக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த பொருட்களை வைத்து நாம் வழிபடும் பொழுது இவர்கள் அனைவருடைய அருளும் நமக்கு ஒன்று சேர கிடைக்கும். இப்படி இவர்களின் அருளை பெறுவதால் நமக்கு பண வரவு அதிகரிப்பதோடு கடன் சுமை தீர்ந்து மங்களகரமான வாழ்க்கையையும் பெற முடியும். அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான பொருளாக திகழக்கூடியது இனிப்பு பொருட்கள். ஆடி மாதம் என்றதும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று சர்க்கரை பொங்கல் செய்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவார்கள்.
அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல் மிகவும் பிடிக்கும் என்பதால் தான் இந்த வழிபாட்டை அனைவரும் பின்பற்றுகின்றார்கள். அம்பிகைக்கு மட்டும் பிடித்தமான பொருள் கிடையாது, மகாலட்சுமி தாயாருக்கும் பிடித்தமான பொருளாக இந்த சர்க்கரை பொங்கலானது இருக்கின்றது. சர்க்கரை பொங்கல் செய்யும் பொழுது வெல்லத்தை சேர்ப்பதற்கு பதிலாக கற்கண்டை சேர்த்து கற்கண்டு பொங்கலாக செய்யும் பொழுது அது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பிரசாதமாக மாறி போகும். முருகப்பெருமானுக்கு பாசிப்பருப்பு என்பது மிகவும் ஒரு பிடித்தமான பொருள். இந்த சர்க்கரை பொங்கல்ல பாசிப்பருப்பையும் சேர்த்து தான் நம்ம சர்க்கரை பொங்கல் செய்வோம். இது முருகப்பெருமானுக்கும் பிடித்த நெய்வேத்தியமாக திகழ்கின்றது. அதனால செவ்வாய்க்கிழமை அன்று காலையில் அல்லது மாலையில் நாம் வழிபாடு செய்யும் பொழுது ஒரு தட்டை எடுத்து ஒரு மூணு கிண்ணத்தை வச்சு அந்த ஒரு கிண்ணத்துல பச்சரிசியையும், இரண்டாவது கிண்ணத்துல கற்கண்டையும், மூன்றாவது கிண்ணத்துல பாசிப்பருப்பையும் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மூன்று பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து பொங்கல் செய்து அதை அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். அங்கு வரக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு அதை தானமாக கொடுக்க வேண்டும். இப்படி தருவதன் மூலம் அந்த பெண் பிள்ளைகளுடைய உருவத்துல மகாலட்சுமி தாயார் அதே சமயம் அம்பிகையையும் வந்து வாங்குவார்கள் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த எளிமையான மூன்று பொருட்களை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்து தானமாக தருவதன் மூலம் அம்பிகையுடைய அருளையும் மகாலட்சுமி தாயாருடைய அருளையும் முருகப்பெருமானுடைய அருளையும் பரிபூரணமாக நம்மால் பெற முடியும். அதனால இந்த மூன்று பொருட்களை இந்த ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல வைத்து வழிபாடு செய்து அனைவருடைய அருளாசிகளையும் பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.